இலங்கையின் அம்பாறை மாவட்டத்தில் உள்ள பாடசாலை ஒன்றின் கனிஷ்ட பிரிவில் கல்வி கற்று வந்த மாணவியொருவர் பாலியல் வல்லுறவிற்கு உள்ளாக்கப்பட்டு கர்ப்பமான சம்பவம் தொடர்பில் கல்முனை தலைமையக போலீஸ் பிரிவில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட மாணவியின் தந்தையால் பதிவு செய்யப்பட்ட முறைப்பாட்டிற்கமைய இச்சம்பவம் தொடர்பில் கல்முனை தலைமையக பெண்கள் சிறுவர் பிரிவு போலீசார் விரிவான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். பாடசாலைக்கு இரண்டு மாதங்களாக செல்லாத குறித்த மாணவி தொடர்பாக பாடசாலை நிர்வாகம் அவரது தாயாரிடம் வினவியதாகவும் உரிய பதிலின்மை காரணமாக தாயார் கூறிய முரண்பாடான பதில்களில் சந்தேகம் காணப்பட்ட நிலையில் தற்போது மாணவியின் தந்தை குறித்த விடயம் அறிந்து போலீசாரின் கவனத்திற்கு கொண்டு வந்திருந்தார். பாதிக்கப்பட்ட மாணவி அவரது தாயார் தகாத உறவில் இருந்த நபரினால் பாலியல் வல்லுறவிற்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் குறித்த சம்பவத்திற்கு உடந்தையான மாணவியின் தாயார் கைது செய்யப்பட்ட நிலையில் பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளார். மாணவியின் பெற்றோர் விவாகரத்து ஆகிய நிலையில் பிரிந்து வாழ்கின்றதாக தெரிய வந்துள்ள அதே நேரம் பாதிக்கப்பட்ட மாணவி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் தலைமறைவாகியுள்ள சந்தேக நபரை கல்முனை போலீசார் தேடி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.